அரசுக்கு எதிராக பேசுபவர்களின் தொடர் கைது விமர்சனங்களை கண்டு அஞ்சுகிறதா திமுக அரசு என்ற கேள்வியை எழுப்புகிறது. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கதையாகிறதா திராவிட மாடல்? தமிழக அரசியல் களத்தில் கருத்து சுதந்திரம் என்பது வெறும் மேடை பேச்சாக மாறி வருகிறதா என்ற அச்சம் எழுந்துள்ளது. சுயமரியாதை பேசி வளர்ந்த ஒரு இயக்கத்தின் ஆட்சியில் மாற்று கருத்து சொல்பவர்கள் மீதான தொடர் கைது நடவடிக்கைகள் ஜனநாயகம் குறித்து பலத்த கேள்விகளை எழுப்பியுள்ளன. தெய்வ புலவர் திருவள்ளுவர் அன்றே சொன்னார், இடிப்பாறை இல்லாத ஏமா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இந்த குறள் கூறுவது என்னவென்றால், தவறு செய்யும் போது கடிந்து அறிவுரை கூறும் பெரியோரின் துணையில்லாத அரசு தன்னை அழிக்க பகைவர் இல்லாவிட்டாலும் தானாகவே அழிந்துவிடும். இந்த குறள்படிதான் சமூக ஆர்வலர்களும் பத்திரிகையாளர்களும் வைக்கும் விமர்சனங்கள் அந்த இடிப்பதற்கு ஒப்பான அறிவுரைகளாக இருக்கின்றன. அவற்றை சிறைவாசம் கொண்டு ஒடுக்க நினைப்பது அரசை தானாகவே பலவீனப்படுத்தும் செயல் என்பதை ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். சமீபத்தில் savukku shankar கைது செய்யப்பட்ட விதம் ஒரு தனி மனிதனை அரசு இயந்திரம் எப்படி வேட்டையாடும் என்பதற்கு சாட்சியாக அமைந்தது. அவர் மீது தொடர்ந்து 17 வழக்குகள், ஒரு முறை குண்டர் சட்டம், அது ரத்தானவுடன் மீண்டும் ஒரு முறை குண்டாஸ் என சங்கிலி தொடராக அவர் மீது வழக்குகள் தொடுக்கப்பட்டன. 2025 டிசம்பரில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் இருந்து பிணை வழங்கி அவரை விடுதலை செய்யுங்கள் என உத்தரவிட்ட சில நிமிடங்களிலேயே அவருக்கு சிறை வாசலில் வைத்து மற்றொரு வழக்கில் நோட்டீஸ் வழங்கியது காவல்துறை. இந்த காவல்துறை செயலுக்கு நீதிமன்றம் ஏன் ஒரு பத்திரிகையாளருக்கு பின்னால் எப்போதும் காவல்துறை ஓடுகிறது? ஊழல் திமிங்கலங்களை பிடிப்பதை விடுத்து விமர்சனம் செய்பவர்களை வேட்டையாடுவதுதான் உங்கள் வேலையா என நீதிபதிகள் கேட்ட கேள்வி தமிழக அரசின் முகத்தில் அறைந்தது போல் இருந்தது. இப்படி savukku shankar மட்டுமின்றி அரசுக்கு எதிராக பேசியதற்காகவே அல்லது போராடியதற்காகவே குறிவைக்கப்பட்ட முக்கிய நபர்களின் பட்டியல் இங்கு நீளுகிறது. maridhas என்ற பிரபல யூடியூபர் டிசம்பர் 2021 பிபின் ராவத் விபத்து குறித்து கூறிய கருத்திற்காக கைது செய்யப்பட்டார். அரசை விமர்சிப்பது தேச துரோகம் அல்ல என கூறி நீதிமன்றம் அவரை விடுவித்தது. Kishore K Swamy என்பவரை ஜூன் 2021 அவர் பழைய பதிவுகளை காரணம் காட்டி குண்டாசில் அடைத்தது இந்த அரசு. Saattai Durai Murugan என்ற நாம் தமிழர் நிர்வாகியை முதலமைச்சரை விமர்சித்ததற்காக பலமுறை கைது செய்யப்பட்டு பின் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டார். விளை நிலத்தை காக்க போராடிய விவசாய ஆர்வலர் arul arumugam என்பவர் மீது குண்டர் சட்டம் ஏவப்பட்டது. பின்பு நீதிமன்ற கண்டனத்தால் அரசு பின்வாங்கியது. nethaji varadarajan தனது சமூக வலைதள பதிவுகளுக்காக கைது செய்யப்பட்டார். இதற்கு சகிப்புத்தன்மை அவசியம் என கூறி நீதிமன்றம் அறிவுறுத்தியது. வராகி என்பவர் அமைச்சர்களுக்கு எதிரான புகார்களுக்கு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். savukku shankar தான் உச்சகட்டமாக குண்டர் சட்டத்தின் கீழ் இருமுறை முடக்கப்பட்டு நீதிமன்றத்தின் கடும் போராட்டத்திற்கு பின் விடுதலையானார். தற்போது ஆளும் திமுக அரசின் தூண், அதன் முன்னோடி என்று அழைக்கப்படும் கலைஞர் karunanidhi பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி ஒரு காலத்தில் ஒரு கருத்தை கூறியது இங்கே கவனிக்கத்தக்கது. பத்திரிகையாளர் சுதந்திரம் என்பது அவர்களை என்னை புகழ வேண்டும் என்பதல்ல, அவர்கள் என்னை விமர்சிக்கவும் அவர்களுக்கு உரிமை உண்டு. விமர்சனங்களே ஒரு ஆட்சியாளனை செப்பனிடும் கருவிகள். இப்படி இருக்க இன்று கலைஞரின் பெயரை சொல்லும் அரசு அவரது வார்த்தைகளை மறந்துவிட்டு விமர்சிப்பவர்களை சிறையில் தள்ளுவது முரண்பாடாக உள்ளது. savukku shankar போன்றவர்கள் மீது சொல்லப்படும் குற்றச்சாட்டுகளில் உண்மைத்தன்மை இருந்தால் அவற்றை சட்ட ரீதியாக நேர்மையாக எதிர்கொள்ள வேண்டும். அதை விடுத்து அதிகாரத்தை பயன்படுத்தி நள்ளிரவில் கைது செய்வதும் பிணையில் வரும்போது அடுத்த வழக்கில் சிக்க வைப்பதும் ஒரு ஆரோக்கியமான அரசுக்கு அழகல்ல. பத்திரிகையாளர்களின் விமர்சனங்களை எதிர்கொள்ள அவதூறு வழக்குகள் மற்றும் நீதிமன்ற நடவடிக்கைகளை தொடர்வதை விட்டுவிட்டு சர்வாதிகார போக்கோடு நடந்து கொள்வதை அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும். விமர்சனங்களை சிறை கம்பிக்குள் அடைக்க நினைக்கும் எந்த அரசும் நீண்ட காலம் நிலைப்பதில்லை.
இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன்.
கதையாக தமிழக அரசு மாறிவிடக்கூடாது என்பதே நடுநிலை பத்திரிகையாளர்கள் மற்றும் ஜனநாயகவாதிகளின் கருத்தாக இங்கு உள்ளது.